தமிழகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஆட்சி அதிகாரத்திலே அமர்த்தப்பட வேண்டும். அதற்குண்டான நடவடிக்கையை இந்திய ஜனாதிபதி அவர்களும் மேதகு ஆளுநர் அவர்களும் இணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக இன்று தமிழகம் முழுமைக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் உண்ணாவிரத போராட்டங்கள் நடைபெறுகின்றன. காலையிலே நான் திருச்சியில துவங்கி அதற்கு பிறகு லால்குடி, மணச்சநல்லூர், துறையூர், புரியாபுரம் என பல்வேறு பகுதிகளிலே இந்த உண்ணாவிரத போராட்ட நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று இன்று கரூரிலும் நிறைவாக கலந்து கொண்டிருக்கிறேன். ஜனநாயகத்தினுடைய அடிப்படையே மக்களால் மக்களுக்காக ஆட்சியை உருவாக்கப்பட வேண்டும் என்பது. 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதாவை முன்னிறுத்தி அஇஅதிமுக வாக்குகள் பெற்றது. அதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை அமைத்தார்கள். அந்த தேர்தலிலே கூட பல்வேறு விதமான முரண்பட்ட மாறுபட்ட கருத்துக்கள் எங்களுக்கு உண்டு. என்று சொன்னால் அந்த தேர்தலே ஒரு தொகுதிக்கு 5 கோடியிலிருந்து 5.5 கோடி ரூபாய் செலவழித்துத்தான் வெற்றி பெற்றார்கள் என்ற குற்றச்சாட்டு பொதுவாக உண்டு. அது ஒரு பக்கம். ஆனால் அந்த 132 பேர் வெற்றி பெற்றதை எடுத்துக்கொண்டாலும் கூட ஜெயலலிதா அவருடைய மறைவிற்கு பிறகு அஇஅதிமுக தார்மீக ரீதியாக பதவியிலே இருந்து இறங்கி புதிய தலைவரை முறையாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வாக்களிக்க சொல்லி தேர்தல் நடத்தி வெற்றி பெற்றுத்தான் ஆட்சிக்கு வந்திருக்க வேண்டும். இருப்பினும் கூட பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயலலிதாவோடு 2 முறை முதலமைச்சராக பணியாற்றியவர் என்ற அடிப்படையில அவரை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் தமிழகத்திலே அமர வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு தவறான முன்னுதாரணம். இதுபோன்று அரசுகள் அமைப்பதற்கு அனுமதிக்கப்பட்டால் இந்தியாவில் இந்தியா என்ற ஒரு நாடே இருக்காது, தமிழ்நாடு என்ற ஒரு நாடே இருக்காது. ஆளாளுக்கு அதுக்கு பிறகு ஒரு பஞ்சாயத்து, ஒரு மாவட்டம், ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு அரசு உருவாகக்கூடிய மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலைகள் உருவாகிவிடும். எனவே இந்தியா துண்டாடப்படாமல் தடுக்கப்பட வேண்டும், தமிழ்நாடு சுக்குநூறாக உடையாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அரசு ஒன்று உருவாக்கப்படுவதற்கு உடனடியாக இப்பொழுது இருக்கக்கூடிய பொம்மை அரசை, பினாமி அரசை கலைத்துவிட்டு தேர்தலுக்கு உத்தரவிட வேண்டும் என்பதுதான் புதிய தமிழகம் கட்சியினுடைய கோரிக்கையாகும். அந்த கோரிக்கையை வைத்துத்தான் நாங்கள் முதற்கட்டமாக உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம். வரக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டத்தினுடைய இந்த உண்ணாவிரதம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. அடுத்த கட்ட போராட்டம் குறித்து விரைவில் நாங்கள் வந்து அறிவிப்போம்.
களோ
அவர்கள் இந்த பதவிக்கு வருவது என்பதுதான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படை. இப்படித்தான் சுதந்திரம் பெற்ற பிறகு இத்தனை ஆண்டு காலம் தேர்தல்கள் நடைபெற்றிருக்கின்றன. கடந்த 10 மாதங்களுக்கு முன்பு 2016ஆம் ஆண்டு.